शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्गिदाक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अनिमादुभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम्। अधिमधुरचापहस्तामपरिमितमोदभानसौभाग्याम् अरुणाम् அதிசயகருணாம் அபிநவகுலசுந்தரீம் வந்தே பூதநாதம் மகாதேவம் சர்வலோகமகேஸ்வரம் பூர்ணா புஷ்கலா சகிதம் வந்தேஹம் ஹரிஹராத்மஜம். நேற்றுக்கு ரொம்ப விசேஷமாக நம்ம சுவாமி தன் பக்தைக்கு பிரசவம் பார்த்த வைபவத்தை நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டாக்க, ஒரு கொள்ளக்காரனை ரிஷியாக மாற்றின ஒரு வைபவத்தை நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ண போகிறோம். எப்படின்னு கேட்டாக்க, எல்லாருக்கும் நன்னாவே தெரியும், வால்மீகி ராமாயணம் இன்னைக்கு ரொம்ப பிரசித்தியாக ராமாயணம் இருக்குது. அந்த வால்மீகி ரிஷி பூர்வத்தில் என்ன ஒரு வேடனாக இருந்தவர் தான். ஒரு வேடனாக இருந்தக்கூடிய ஒரு ரிஷி தான். என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க, அந்த வேடனாக இருக்கக்கூடியவர் என்ன பண்ணினா, நித்தியமும் வந்து அந்த காடு பிரதேசத்தில் யாரெல்லாம் போவாளோ அவாகிட்ட போய் அவாகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுட்டு வந்து தன் வீட்டில் கொண்டு கொடுக்கறது தான் அவனுக்கு தெரிஞ்ச தொழிலாம். வேற ஒன்றுமே அவருக்கு தெரியவே இல்லை. இது மாதிரி ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியே பண்ணிட்டு வந்தார் அவர். அப்போ என்ன ஆறுதுன்னு கேட்டாக்க, அந்த வழியாக சப்த ரிஷிகள் அந்த வழியாக வனத்துக்கு போகிறா. அந்த வனத்து வழியாக அந்த காலத்துல எப்படி அப்படின்னு கேட்டாக்க, ஒரு நகரத்துக்கும் இன்னொரு நகரத்துக்கும் போகணும்னு சொன்னாக்க ஒரு காட்டை தாண்டி தான் போகணும். அந்த காலத்தில் காடுகள் அவ்வளவு நெறிஞ்சு இருந்தது, அவ்வளவு விஸ்தாரமாக இருந்துதான். அவ்வளவு அந்த மாதிரி என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க, ஒரு காட்டு பிரதேசத்தை தாண்டி தான் ஒரு நகரத்துக்கும் இன்னொரு நகரத்துக்கும் போகணும். இவா சப்த ரிஷிகள் அந்த வழியாக அந்த வழம் வழியாக இன்னொரு நகரத்துக்கு போகும் பொழுது இந்த வால்மீகி என்ன பண்ணினார்னு கேட்டாக்க, நேராக இவா கிட்ட வந்து உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் கொடுங்கோ அப்படின்னு கேட்கிறா. ரிஷிகள் பார்த்தால், எங்கிட்ட எந்த விதமான பொருளும் இல்லைப்பா, பிரம்ம தத்துவத்தை தவிர்த்து எங்கிட்ட வேற ஒன்றுமே கிடையாது, அதை வந்து கொடுக்கவும் முடியாது, நீ வேணா எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோ அப்படின்னு ரிஷிகள்லாம் சொல்றாளா. அப்போ இவர் தெரியறது ரிஷிகள் தான் இந்த வழியா போறா, இவாளால் ஆக வேண்டிய காரியம் ஒன்றும் கிடையாது, இவாள் அனுப்பிச்சுடலான்னு சொல்லிட்டு நீங்க போகலான்னு நம்ம சொல்லிடுறான். அப்போ இவாள்லாம் கேட்கறாளாம், அவ கருணை அது, அவ வந்த வழியே திரும்பி போகல, நீங்க எப்படி வேணா போன, ஏன்பா இப்படி கொள்ளையடிச்சு நீ சம்பாதிக்கிறையே, இதனால வர பலனை வந்து உன் ஆத்துல இருக்கிறவ அனுபவிக்கிறா, செல்வத்தை வந்து உன் மனைவி ஆகட்டும் குழந்தைகளாகட்டும் அனுபவிக்கிறா, இந்த பாவத்தையும் அவ அனுபவிப்பாளா? நீ கொள்ளையடிக்கிற அதனால உனக்கு பாவம் வந்து சேருறது, அந்த பாவத்தை அவ அனுபவிப்பாளா? நீ போய் கேட்டுண்டு வா, நாங்க இங்கேயே இருக்கோம், நாங்க 7 பேரும் இங்கேயே தான் இருப்போம், நீ திரும்பி வர வரைக்கும் நீ போய் கேட்டுண்டு வா அப்படிங்கிறா. இவன் என்ன பண்றாரா, நேரா தன் கிரகத்துக்கு போற, வீட்டுக்கு போறார். மனைவி கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் கேட்கிறார், இந்த மாதிரி என்னால் வர செல்வத்தை நீங்க அனுபவிக்கிறீங்களே, அந்த பாபத்தையும் நீங்க அனுபவிப்பேளா அப்படின்னு கேட்கிறார். அவ சொல்றாளா, சுவாமி இங்க பாருங்க, நீங்க வந்து செல்வத்தை சம்பாதிச்சு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, அது எப்படி நீங்க சம்பாதிச்சு கொடுத்துதான் ஆகணும், பாவத்தை பங்கிட்டுக்கிறதுக்கு என் கடமை கிடையவே கிடையாது, மாட்டோங்கிறா. இவர் பார்த்தாரா, அப்படியா, உங்க குலத்துக்கு ஐஸ்வர்யமே இனிமே சேராதுன்னு சாபம் கொடுத்துட்டு திரும்பி வந்துட்டார். திரும்பி வந்து, சுவாமி நான் இவ்வளவு காலம் ரொம்பவும் தப்பு பண்ணிட்டேன், பாபத்தை பண்ணிட்டேன், இந்த பாபத்திலேருந்து நான் மீறணும்னு சொன்னா எனக்கு ஒரு வழி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் சொல்றாளா, ராம அப்படிங்கிற மகா மந்திரத்தை உபதேசம் பண்றாளா. அந்த மகாமந்திரமானது எல்லா விதமான பாவத்தையும் அழிக்கக்கூடியது, மோட்சத்தையும் கொடுக்கக்கூடியது. 96 கோடி ராமநாம ஜபனி தியாகராஜையர் மோட்சம் அடைஞ்சார். ராமச்சந்திரன் சீதாம்பிகையோட பிரத்யக்ஷமா எதிர்க்க வந்து மோட்சம் கொடுத்தார். நம்ம இந்த கலிகாலத்துல நம்ம பார்த்தோம். அப்பேற்பட்ட ஒரு மகா வைபவம், அப்பேற்பட்ட ஒரு மகா மகிமை அந்த மந்திரத்துக்கு உண்டு. அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணி வைக்கிற மந்திரம் வாயில நுழையலை அப்படின்னா அவ எப்பேற்பட்ட ஒரு பாபம் பண்ணிருக்கணும். ராமநாமாவே வாழ்ந்து நுழையலேன்னு சொன்னா அவளை விடவும் பாபி லோகத்துல கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பாபம் பண்ணதுனால அந்த நாமாவே வாழ்ந்து நுழையலை. அவ என்ன பண்ணினாளா, பக்கத்துல வந்து ஒரு மராமரம் இருக்கு. அப்பா உனக்கு இந்த நாமம் நுழையல வாயில, தோப்பர் மராமரம் இருக்கு, இந்த மரத்தினுடைய பேரை மரா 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 மராமன் திரும்பி திரும்பி சொல்லிண்டே இரு, சொன்னேன்னு சொன்னாக்க உனக்கு வந்து சுவாமி அனுகிரகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்த வழியே அவ திரும்பி போறாளா. அப்போ அவர் வாக்கையே வேதோபதேசமாக எடுத்துண்டு பிரம்மோபதேசமாக எடுத்துண்டு அந்த வேடன் அந்த மரத்துக்கு கீழே உட்காண்டு மரா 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 மரான்னு சொல்ல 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 அந்த மராமரான்னு சொன்னதையே சுவாமி ராமன் சொன்னதா எடுத்துக்கொண்டு அவனுக்கு மகாவித்வத்தை கொடுத்து வால்மீகி ராமாயணம்னு ஒரு ராமாயணமே அவர் மூலமா வரும்படியா பண்ணின வைபவம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு வைபவம். பகவானுடைய கருணை பிரத்யட்சமா வெளிப்படக்கூடிய ஒரு சரித்திரம். அப்படி வேடனாக இருந்து ரிஷியா மாறினார் வால்மீகி முனிவர். அது மாதிரியே இங்கேயும் ஒரு பிறப்பால் நல்ல நல்ல குடியில பிறந்திருந்தா கூட விதிவசத்தால வழி தவறி போய் திரும்பி ரிஷியா போன ஒரு சரித்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ண போறோம். ஹிமாச்சல பர்வதத்துக்கிட்ட வேதபுரின்னு ஒரு ஊர் இருக்கு. இங்கு வேதாரண்யம் நம்ம கேள்விப்படுறோமே. வேதாரண்யம்னாக்க வேதமே காடா இருக்கக்கூடிய க்ஷேத்திரமா அது வேதாரண்யம்னு பேரு. சுவாமிக்கு வேதாரண்யேஸ்வரர்னு பேரு, அம்பாளுக்கு வேதநாயிகாம்பா அப்படின்னு பேரு. அது மாதிரி வேதபுரின்னு வடதேசத்துலயும் ஒரு ஊர் இருக்கா. அந்த க்ஷேத்திரத்தை இருக்கிறவாள் வேதங்களை ஓதிண்டே இருப்பாளாம். அதனால வேதபுரின்னு அங்க பேரா. அங்க என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க தேவநாராயணன்னு சொல்லிட்டு என்ன பண்ற ஒருத்தர் வாழ்ந்துண்டு வர்றார். அவர் சதா வேத வித்து வேதங்களை சொல்லி சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்கிறது மாத்திரம்தான் அவர் வேலை. ஆனா அவருக்கு வந்து ஒரு பிள்ளை பிறக்கிறது, ஜெயநந்தனன்னு பேர் வைக்கிறா. பிள்ளை பிறந்தாலும் என்ன ஆகுதுன்னு கேட்டாக்க தகப்பனாரும் தாயாரும் போயிடுறா. அந்த பிள்ளை பிறந்த உடனே தகப்பனார் தாயார் போயிடுறா. தாய் தகப்பன் இல்லாத ஒரு குழந்தை இருந்ததுன்னு சொன்னாக்க அதை விடவும் துரதிருஷ்டசாலி லோகத்துல கிடையவே கிடையாது. ஒரு குழந்தை இப்பவுமே சரி, யாரா இருந்தாலுமே சரி, ஒருத்தர் வந்து நல்ல நிலைமை அடைஞ்சா சந்தோஷப்படுறது தகப்பனாரும் தாயாரும் மாத்திரம்தான். மற்றவாள்லாம் பொறாமதான் படுவா. தாயார் தகப்பனார் மாத்திரம்தான் தன் குழந்தை இவ்வளவு க்ஷேமத்தடையிறதே மேல் மேலும் விருத்தி அடையும் நினைக்கக்கூடிய உள்ளம் தகப்பனாருக்கும் தாயாருக்கும் குருவுக்கும் மாத்திரம்தான் உண்டு. வேற ஒருத்தருக்கும் அது கிடையவே கிடையாது. அப்படி தகப்பனார் தாயார் இல்லை அவனுக்கு, சொந்தக்காரா தான் வளர்க்கறா. சொந்தக்காரா வளர்ப்புல வளர்ற குழந்தை என்ன இருக்கும்னு கேட்டாக்க ரொம்பவும் தத்தாரியா போயிடுது. அந்த குழந்தை அது வளர வளர என்ன ஆயிடுத்துன்னா அதுகிட்ட இல்லாத கெட்ட வழக்கங்கள் கிடையாது. எல்லா விதமான பாபத்தையும் துணிஞ்சு பண்ணக்கூடியதான ஒரு இவனுக்கு அவனுக்கு வந்துடுது. அந்த பாபத்தையும் துணிஞ்சு பண்ணக்கூடியதான ஒரு வல்லமை அவனுக்கு வந்துடுத்து. அவன் என்ன பண்ணினான்னு கேட்டாக்க எதற்கும் பயப்படுறதே கிடையாது. ஆனாலும் இவன் கல்யாணம் பண்ணி வச்சா திருந்துடுவாங்கிற ஒரு மூட நம்பிக்கையில மாலத்தின்னு ஒரு கற்பு கரசியை கல்யாணம் பண்ணி வச்சா ஜெயநந்தனுக்கு. அவளோ கற்பு கரசி, மகா உத்தமியவோ, அவளை அவ்வளவு நல்லவளா இருக்கப்பட்டவளை இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாளா மனைவி பேச்சையும் கேட்கறது கிடையாது. எல்லா விதமான துராச்சாரமும் அவனுக்கு வந்துடுத்து, எல்லா கெட்ட பழக்கங்களும் வந்துடுத்து. தன் தகப்பனா என்னென்ன சொத்தெல்லாம் சேகரிச்சு வச்சுட்டாரோ அது எல்லாத்தையும் அழிச்சுட்டாமோ. என்ன சொத்தெல்லாம் தகப்பனார் வச்சிருந்தாரோ சொத்தை எல்லாத்தையும் அழிச்சு கழிச்சுட்டு தனக்கும் ஒன்றும் இல்லை தன் மனைவிக்கும் ஒன்றும் இல்லாத பட்சத்துல நாட்டை விட்டு காட்டுக்கு ரெண்டு பேருமா வந்துட்டா. ஏன்னாக்க சுத்தி அத்தனை பேரும் இருக்கா, இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா நீங்க இருந்தேளே, தகப்பனாருடைய சொத்தை இப்படி சீரழிச்சுட்டியே, நீ மகாபாபி, நீ ஏன் இங்க இருக்க, உன் கண் முன்னாடி நின்னாலே எங்களுக்கெல்லாம் பாபம்னு அங்க இருக்கிறவாளாம் தூஷணை பண்ண ஆரம்பிச்ச உடனே என்ன பண்ணிட்டான்னு கேட்டாக்க, இவா ரெண்டு பேரும் இனி இங்க நாட்டுல நம்ம இருக்க வேண்டாம், காட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு இமாச்சலத்துக்கிட்ட இருக்கிற ஒரு காட்டுக்கு மத்தியில ஒரு குடிசையை போட்டுண்டு வாழ்ந்துண்டு வந்தானா. பிறப்பால வேதவித்தா இருந்தாலும் கூட, வேதமோதக்கூடிய குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கூட என்ன பண்ணினா வேடன் பண்ணக்கூடியதான வேலையை பண்ண ஆரம்பிச்சானா. போக வரவாதெல்லாம் கொள்ளடிக்க ஆரம்பிச்சான். வால்மீகி எப்படி பண்ணினாரோ அது மாதிரி இவனும் என்ன பண்ணான்னு கேட்டாக்க, அந்த காட்டு வழியா யாரெல்லாம் போறாளோ யாரெல்லாம் வராளோ அவன் சொத்தை எல்லாத்தையும் அபகரிக்க ஆரம்பிச்சானா. இவ்வளவு ஒரு என்னடா அது இப்படி ஆயிடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு அவ்வளவு ஒரு வருத்தம் அவனுடைய மனைவிக்கு. இப்படி நம்ம வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமா போயிடுத்தேன்னு மனசுல அவ்வளவு வருத்தம் அவளுக்கு. ஆனாலும் அவன் மனைவி பேர்ல அபரிமிதமான ஒரு பாசமா அவனுக்கு. இவ்வளவு தூரம் பாப்பியா இருந்தாலும் கூட தன் மனைவி மேல பாசம், எல்லா சொத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு வந்து அவகிட்ட தான் இவன் கொடுக்கறான். அவளும் சொல்றா, சுவாமி இது எதுவுமே நமக்கு வேண்டாம், நல்ல விதத்தை சில சொத்து வந்து தான் நிலைக்கும், கெட்டதான சில சொத்து நிலைக்காது, கெட்ட வழியில சம்பாதிக்கக்கூடிய சொத்தானது செல்வமானது நிச்சயம் நிலைக்கவே நிலைக்காது, இது எதுவுமே வேண்டான்னு அவன் என்னமோ சொல்றா. ஆனா இவன் கேட்கிற வழியா கிடையாது, கொள்ளை அடிக்கிறானா. அது மாதிரி அந்த வனத்துல ஒரு தம்பதிகள் அந்த வனத்துக்கு வரா. அவ சாஸ்தாவின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தி அவளுக்கு உண்டு. அந்த தம்பதிகள் அந்த வனத்துக்கு வரும்பொழுது அவ கிட்ட இருக்கிற நகை எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறதுக்கு இவன் போறானா. அவளுடைய நகைகள் எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறதுக்கு இவன் போறானா. அவ கதர்றா, அபயம் மகாசாஸ்தாவே ஐயப்பா உன் திருவடியை தான் நம்பியிருக்கோம் ரட்சிங்கோன்னு அவ அலறும் போது சத்யபூர்ண மகரிஷி அங்கிருந்து ஓடி வரார். இவர் யாருன்னு கேட்டாக்க முதல்ல எபிசோட்லயே நம்ம பார்த்தோம். சத்யபூர்ணர் யாருன்னா சாஸ்தாவின் பேர்ல அபரிமிதமான ஒரு பக்தியோடு இருக்கப்பட்ட ஒரு பெரிய மகானவர். சாஸ்தா பிரத்யக்ஷம் தரிசனம் கொடுத்து அவருக்கு மோட்சத்தை கொடுத்தார். அப்பேற்பட்ட ஒரு மகாத்மா சத்யபூர்ணர். அவர் நேத்திரங்கள்லேருந்து தான் பூர்ணா புஷ்கலா வந்து ஐயப்பனை கல்யாணம் பண்ண போறான்னு பின்னாடி நம்ம பார்க்க போறோம். ஐயப்பனுக்கே மாமனார், சாஸ்தாவிற்கே மாமனார். அவர் மாமனார் இருந்தாலும் சாஸ்தாவை உபாசனை பண்ணி அவர் திருவடியை அடைஞ்சவர். அப்பேற்பட்ட ஒரு மகரிஷி பிரத்யக்ஷமா எதிர்க்க வந்து நிற்கிறார். நின் அப்பா இப்பேற்பட்ட ஒரு பாபத்தை நீ பண்றையே, தப்பு இல்லையா இது? வரவா போறவானுடைய சொத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கிற எவ்வளவு பெரிய பாபம் தெரியுமா இது? இதை விட்டுடு அப்படிங்கிறா. சுவாமி இருக்கட்டும், உங்களை பார்த்தா நீங்க பெரிய ரிஷி, உங்களுக்கு எதுவும் தேவை கிடையாது, எல்லாத்தையும் நீ துறந்தவர் தான், உங்களுக்கு செல்வம் தேவை கிடையாது. நான் அப்படி இல்லையே, நான் கிரகஸ்தம், நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு செல்வம் தேவை, வேற எந்த வழியில சம்பாதிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, அதனால நான் கொள்ளை அடிக்கிறேன், நான் இவாளை விட்டுடுறேன், எனக்கு எந்த ஆக்ஷேபனையும் கிடையாது. ஆனா இவா பொருள் இருக்கா பாருங்க, இந்த நகை இது மாதிரியே 3 மடங்கு நீங்க எனக்கு கொடுங்கோ, இவா பொருண்டிருக்கிற நகை மாதிரியே 3 மடங்கு நகை நீங்க எனக்கு கொடுங்கோ, இவாளை நான் விட்டுடுறேன், இவாளுக்கு எந்த ஆபத்தும் நான் பண்ணலைங்கிறான். அப்படியாப்பா, நான் கொடுத்தா நீ விட்டுடுவியா? நான் உனக்கு வேணுங்கிற செல்வத்தை நான் கொடுத்தா இவாளை விட்டுடுவியான்னு சொல்லுங்கிறா. நிச்சயம் விட்டுடுறேன்னு அவன் சொல்றானா. அந்த நிமிஷம் சாஸ்தாவை தியானம் பண்ணிக்கிறாரான். அந்த சத்தியபூர்ண மகரிஷி சாஸ்தாவை தியானம் பண்ண 3 மடங்கு என்ன 100 மடங்கு செல்வம் அங்க வந்துடுத்து. எப்படி வந்ததுன்னு தெரியாம சாஸ்தாவை தியானம் பண்ணின உடனே அவ போட்டுருக்கிற நகை மாதிரியே 100, அவன் கேட்டது 3 மடங்கு, வந்ததோ 100 மடங்கு செல்வம் வந்துடுதான். ஆச்சரியப்பட்டானா அவன், சுவாமி நீங்க எந்த மந்திரத்தை நீங்க சொன்னேல் என்னமோ ஜபிச்சிங்க, இங்க பார்த்தாக்க இவ்வளவு பெரிய நகையா கூட்டமா குமிஞ்சு கிடக்கு, இது எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு அவன் கேட்கறான். இவன் சொன்னாரா, நீ உனக்கு வேணுங்கிறது நகை, நீ கேட்ட, இவாளை விட்டுடு, நகையை நீ எடுத்துண்டு போ, நான் எந்த ஆக்ஷேபனையும் கிடையாது, எனக்கு இதுல ஒரு துளி கூட எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு இவன் சொல்றா. அவ சொல்ற, அப்படியா, ஆனா சுவாமி எனக்கு ஒரே ஒரு ஆசை மாத்திரம் உண்டு, இந்த நகையை நான் எடுத்துக்கிறேன், ஆனா எனக்கு வந்து நீங்க அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணீங்கன்னா நான் யாரையும் கொள்ளை அடிக்க மாட்டேன், இனிமே இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நகையை நான் வர வச்சுப்பேனே. பேராசைங்கிறது எப்படி இருக்கு பாருங்க, ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு வந்தாலும் போராது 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 போராதுன்னு சொல்லி எவ்வளவு சொத்து சேர்த்தாலும் போராமையே இருக்கு பாருங்க. அந்த ஆசையை தான் அழிக்கணுங்கிறது. அதை அழிக்கணும்னா சுவாமி திருவடியை தான் கெட்டியா புடிச்சுக்கணும். அவன் ஜபம் பண்ண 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 அவனுக்கு சாஸ்தாவின் பேர்ல பக்தி உண்டாயிடுத்து. செல்வமே வேண்டாம், நமக்கு ஒண்ணுமே வேண்டாம், சாஸ்தாவின் திருவடி மாத்திரம் போரும், அவர் திருவடி கிடைச்சுட்டா வேற ஒண்ணுமே வேணாம். அவர் திருவடிகள் அபரிமிதமான ஒரு பக்தி உண்டாகி சாஸ்தாவையே தியானம் பண்ண ஆரம்பிச்சானா, பிரத்யக்ஷமா தெய்வத்தை தியானம் பண்ண ஆரம்பிச்சானா, உலகத்துக்கெல்லாம் மங்களத்தை கொடுக்கக்கூடியவரும் பிரம்மாண்டங்களுக்கெல்லாம் ஈஸ்வரனுமான மகா சாஸ்தா பிரத்யக்ஷமா எதிர்க்க வந்து நிற்க சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணினானா. அவன் நமஸ்காரம் பண்ணின உடனே, அப்பா இத்தனை காலம் நீ பண்ண பாவத்தை எல்லாத்தையுமே நான் அழிச்சுட்டேன், உனக்கு இனிமே க்ஷேமம் உண்டாகட்டும், உனக்கு மந்திர துருவன்னு நான் பேர் கொடுக்கறேன், அந்த பட்டத்தை நீ எடுத்துக்கொண்டு என்னையே ஸ்மரிச்சுண்டு என்னையே நினைச்சுண்டு காலாந்திரத்துல என் திருவடி அடையிற பாக்கியத்தை உனக்கு கொடுக்கறேன்னு சொல்ல, முதல்ல வேதவித்தாக இருந்து அப்புறம் வேடனாக மாறி அப்புறம் ரிஷியா மாறின ஒரு மகான நம்ம இன்னைக்கு சிந்தனை பண்ணினோம். மந்திர துருவருங்கிற பேரோட அவர் இருந்து லோகத்துக்கெல்லாம் க்ஷேமத்தை செஞ்சு சாஸ்தாவின் திருவடிகள்ல கலந்து மறைஞ்சார்ங்கிறது வரலாறு. அது மாதிரி நாமும் சுவாமியை ஸ்மரிப்போம்.